ஆமா, அந்த கஞ்சி குடிச்சு பாருங்க.
தானே போதுங்க, நான் குடிக்க மாட்டேன்.
ஆமா மேம், அதிகமாலாம் இல்லை, பால் இல்லை மேம், வெறும் தண்ணியில போட்ட கஞ்சி, பாலே கிடையாது.
பேசிக்
சார், இதுல பதினெட்டு வகை இருக்குங்களா?
வெறும் தண்ணி, பச்சை தண்ணியில கரைக்கி கரைச்சி கொதிக்க வச்சிருக்கேன். குடிச்சு பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. சொல்லுங்க மேம். ஆமா மேம், சிறுதானியம், பெருதானியம், பருப்பு, கொட்டைகள்னு சொல்லி இது எல்லாமே அவுட்டர் லேயர் இருக்கிற எல்லாமே sprouted, central layer nuts, inner லேயர்ல பாரம்பரிய அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, பார்லி ஏலக்காய், அவ்வளவுதான் மொத்தமே.
சரி, இவ்வளவுதான்.
ஆமா,
இது வந்து வெறும் தண்ணி தண்ணியில ஆ
ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் பவுடர் போட்டு சும்மா கரைச்சிட்டு சும்மா அடுப்புல கொதிக்க வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன் இனிப்புக்காக. நீங்க உப்பு போட்டு குடிக்கலாம், இனிப்பு போட்டு குடிக்கலாம், ஒண்ணுமே போடாம வெறும்னா குடிக்கலாம். இல்ல ஒரு நாள் நீங்க வெறும் அதான் ஒரு டம்ளர் தண்ணி ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா டீ காஃபி மாதிரி, ரெண்டு ஸ்பூனா போட்டீங்கன்னா காலை உணவு கூழ் மாதிரி திக்கா கிடைக்கும்.
கூழ் மாதிரி கிண்டி சாப்பிடலாமா?
இப்போ நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுருக்கீங்களா?
கஞ்சி போடும்போது நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துருக்கேன், இதுல கிடையாது.
குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா சார்? இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆறு மாத குழந்தையில இருந்து கொடுக்கலாம். ஒரு சிக்ஸ் பிளஸ் மந்த்ஸ், ஆறு மாத குழந்தை நூறு வயசு பெரியவங்க வரைக்கும், கன்சீவா இருக்கவங்க, டெலிவரி ஆனவங்க எல்லாருக்கும் ஊட்டச்சத்து வேணும்.
சரி சரி. ஆ சரி
எல்லாருக்கும் உள்ள கழிவு தேங்காம நோய் இல்லாம இருக்கணும்னா நல்ல உணவு வேணும். அப்ப எப்படி வேணுமோ எடுத்துங்க. சிற்றுண்டி அந்த மாதிரி சாயந்தரத்துல ஒரு சிற்றுண்டியா நெய் போட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா சிற்றுண்டி ஒரு அது மாதிரி இதாங்க அது.
இதை வச்சு அப்படியே உ- உருண்டை செய்யலாம். ஓ, இதுதானா
இதுதான் உங்களுக்கு தூளா உடைச்சு கொடுத்தேன். முளைக்கட்டி தானிய நெய்ல தான் இந்த மாவை நெய் தான் அப்படியே நெய் போட்டு பிடிச்சது. அதே கொஞ்சம் சாக்கோ பவுடர் சேர்த்து கொக்கோ பவுடர் சேர்த்து சாக்கோலேட்டா பண்ணியிருக்கேன்.
சாக்லேட்டு?
இதே தான் எல்லாமே. இந்த அது வரகரிசியில பண்ணதுமா, வரகரிசி.
இந்த முறுக்கும் அதே தானா? வரகரிசி.
இது இல்லாம வெஜிடபிள் சூப் பண்ணலாம், பிட்டு பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம், இது கொழுக்கட்டை பண்ணலாம், இந்த மாவுல எல்லாமே பண்ணலாம்.
இந்த மாவுலயே.
ஹனி ஷேக் பண்ணலாம், தேன் சேர்த்து ஹனி ஷேக்கா பண்ணலாம். எல்லா ரெசிபியும் ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு இன்பமா நீங்க சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி எப்படி இருக்கு குடிச்சு பாருங்க, எப்படிமா இருந்தது? இதை சாப்பிடுங்க தினசரி, உடம்புல நல்ல மாற்றங்கள் வரும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களோட உடல் மொழி சொல்லும். கழிவுகள் வெளியேறதையும் சத்துக்கள் உறிஞ்சப்படுறதை நீ உள்ளார உணர முடியும்.
வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிடணும்.
வெறும் வயிறு இல்லைங்க, நீங்க எப்ப வேணுமோ சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்ப குடிக்க டீ காஃபில எப்ப குடிப்பீங்க அப்ப குடிச்சிக்கோங்க. எப்ப உணவு திட உணவா எடுப்பீங்க, நல்லா பசிக்கும்போது திட உணவா எடுப்பீங்க, அப்ப திக்கான கூழா போட்டுக்கோங்க. ஒரு நாள் நீ போட்டுடுங்க, ஒரு நாள் உப்பு போட்டுடுங்க, ஒரு நாள் எதுவுமே போடாம வெறும்னாவே குடிங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். ஒரு